அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லா பெண்களுக்கும் தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவுங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆணுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு முழு முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவருடைய மனைவியும் மனைவி அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்யம்தான். கணவனுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடிய குடும்ப பாரம்பரியத்தை காக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை நம்ம பெண்கள் வந்து எப்படி வந்து நம்ம டெய்லி பாதுகாக்கணும், பராமரிக்கணும், அந்த திருமாங்கல்யத்தில் என்னெல்லாம் தவறுகள் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்கிறத அற்புதமான ஆன்மீக ரீதியான தகவல்கள் தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தவறுகளை நம்ம தெரியாமல் செஞ்சுட்டா கூட நம்முடைய கணவருடைய முன்னேற்றம் பாதிப்படையும், நம்ம கணவர்களுக்கு வந்து பாதிப்பாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் உருவாகும். இது எல்லாத்துக்கும் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தாங்க காரணம். இதெல்லாம் ஒரு காரணமாக அப்படின்னு நினச்சி நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த காரணங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை கொண்டு வரும். அப்படிப்பட்ட அற்புதமான பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். முன்னாடி காலத்துலலாம் நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கிறப்ப நம்முடைய வீட்லேயும் சரி, அம்மா அப்பா, மாமனார் மாமியார், அப்படி நம்முடைய முன்னோர்கள் பெரியவங்க எல்லாருமே தாலிச்சரடுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாலிச்சரடு பற்றின விஷயங்கள் நமக்கு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது பிரகாரம் நம்மளும் வந்து வழி நடந்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க காலங்கள் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஆகிட்டோம். நிறைய பேர் ஃபேஷனுங்கிற பேர் வழிக்கு பெரிய பெரிய அந்த தாலிச்சரடெல்லாம் காலங்கள் மாறி போய் இப்போ தாலி வந்து சின்னதான ஒரு தாலிச்சரடெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. அப்படி எப்படி தாலிச்சரடு எப்படி காலங்கள் மாறினாலும் சரிங்க, நம்ம சில தவறுகள் செஞ்சோன்னா நிச்சயமாக அந்த அதுவும் குறிப்பாக மாங்கல்ய சரடில் பண்ணுறப்ப அது கணவருடைய அந்த முன்னேற்றம் பாதிப்பாகும், குடும்பத்துக்கு பலவித பாதிப்புகள் கொண்டு வரும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக கூட எடுத்துக்கலாம். நம்ம சொல்லுகின்ற எளிமையான விஷயத்தை நீங்கள் வந்து கவனிச்சாலே போதும், நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து குளிக்கிறப்ப தலைக்கு இல்லாட்டி உடம்புக்கு எப்போ குளிக்கும் போதும் நம்முடைய தாலிச்சரடுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தேய்த்து குளிக்கணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ திருமாங்கலி சரடு நம்ம தங்கத்தில் நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, இல்லை நிறைய பேர் மாங்கலி இந்த குண்டு மாதிரி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த குண்டு நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அப்படி எதுவாக இருந்தாலுமே கொஞ்சோண்டு மஞ்சளாச்சும் ஒரு ஐதீகத்துக்கு எடுத்து அந்த மாங்கல்யத்துலேயுமே அந்த குண்டுலேயுமே கொஞ்சமாக மஞ்சள் மட்டும் நீங்கள் தேய்ச்சி பூசி குளிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக குடும்பத்துக்கு பலவித நல்லது நடக்குங்க. அதே மாதிரி நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே நம்ம எப்படி நெத்தியில் கல்யாணமான பெண்கள் வந்து நெத்தி வகுட்டில் வந்து குங்குமம் வச்சுக்குவோம், அதே மாதிரி குங்குமம் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி திருமாங்கல்யத்துக்கும் நம்ம குங்குமத்தை இட்டுக்கணும். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் நம்ம குடும்பத்துக்கு பல சுபிக்ஷங்களை தரக்கூடிய விஷயங்கள். அடுத்தபடி இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். நம்ம எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கோவிலுக்கு, பூஜைக்கு அப்படி போனால் நமக்கு பூ கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பூவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தலையில் எடுத்து சூடி நம்ம தலையில் வச்சுக்குவோம். அப்படி ஆனால் இப்போ வந்து சுமங்கலி பெண்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, பூவை வந்து நம்ம அப்படி தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி அதிலிருந்து ஒரே ஒரு கன்னி பூ, சின்னதான ஒரு பிஞ்சு பூவாயாச்சும் எடுத்து உங்களுடைய திருமாங்கல்யத்தில் வச்சுக்கணுங்கிறாங்க. அப்படி திருமாங்கல்யத்தில் இது வந்து முன்னாடியே நமக்கு இது நடைமுறையில் இருந்து வந்த வழக்கம் தான். இது புதுசான ஒரு கருத்துக்கள் கிடையாது. ஆனால் இதை வந்து நிறைய கிராமப்புறங்களும் சரி, நிறைய இடத்துல காலம் காலமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு தான் வராங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? சிலருக்கு தெரியாது. ஆனால் எப்போல்லாம் உங்களுக்கு நீங்கள் பூ வைக்கிறீங்களோ அப்போல்லாம் ஒரே ஒரு கன்னி பூ எடுத்து அந்த திருமாங்கல்யத்துக்கு நீங்கள் வச்சு பயபக்தியோடு நீங்கள் வந்து அப்படி பாதுகாத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த அந்த மாங்கல்யம் அணிந்த பெண்ணுடைய கணவனுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக ஏறுமுகத்தில் தாங்க இருக்கும். அதே அதே மாதிரி முன்னாடிலாம் நம்ம டெய்லி பூ வைப்போம். எவ்வளோ விலையாக இருந்தாலும் கொஞ்சமாவது வாங்கி நம்ம பூ வைப்போம் பார்த்தீங்களா? ஆனால் இப்போ காலங்கள் ஆக ஆக நம்ம என்ன பண்ணுறோம், விசேஷ நாட்கள், செவ்வாய் வெள்ளி அது மாதிரி நாட்களில் மட்டும்தான் கொஞ்சம் பூ வைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் பழைய மாதிரி நம்ம ரெகுலராக, அதாவது தினமும் உங்களால் பெரிய அளவில் பூ வாங்க முடியாட்டி கூட நம்ம வீட்டில் ஏதாவது சின்னதான பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ரோஸ் இருக்கும், அப்படி ஏதாவது ஒரு பூவையாச்சும். ஏன்னா இது மாதிரி பெண்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து பூ தலை நிறைய பூவோடு இருக்கிறதுங்கிறது அதுவும் கணவருடைய முன்னேற்றத்திற்கு ஒரு வகையான காரணம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இப்போ நிறைய இளம் தலை சின்ன பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பூ வச்சுக்கிறதே வந்து வே ஒரு மாதிரி வேறு மாதிரி நினைக்கிறாங்க. இதெல்லாம் கிராமத்து பழக்கம், இது வந்து ஃபேஷன் கிடையாது, இது என்ன தலையில் பூ வச்சிட்ருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. திருமணமான எல்லா பெண்களும் கண்டிப்பாக தலையில் நம்ம வந்து பூ வச்சுட்டு இருந்தோன்னா அது நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம், நம்முடைய கணவருடைய முன்னேற்றம், நம்ம கணவர் குடும்பம் நல்லாயிருக்கும், அப்படி எல்லாமே நம்ம வாழுகின்ற வீடானது ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அதற்காக தான் இந்த பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாமே புதுசாக நம்ம சொல்கிறக்கூடிய விஷயங்களே கிடையாதுங்க. எல்லாமே காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பழக்கங்கள் தான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெண்கள் நம்ம கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தோட இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையுமே நம்ம சேர்க்கவே கூடாது. ஏன்னா குறிப்பாக நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புடவைக்கு இந்த ப்ளவுஸ்க்கு குத்துற ஊக்குன்னு சொல்லிட்டு அந்த டக்குன்னு உங்களுக்கு கை போகிறது அந்த தாலிச்சரடில் டக்குன்னு அந்த ஊக்கம் மாட்டி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் தாலிச்சரடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஏகப்பட்ட ஊக்கம் வச்சுருப்பாங்க. வீட்டோட பீரோ சாவி, லாக்கர் சாவி முதற்கொண்டு அந்த தாலிச்சரடில் மாட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா வெளியில் இப்போ எங்கேயாவது போகிறோம், நமக்கு சேஃப்டியாக இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் அப்படிலாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது மாதிரி நம்ம இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்முடைய திருமாங்கல்யத்தில் கண்டிப்பாக கோத்து வைக்கிறதுங்கிறது குடும்பத்துக்கு அத்துணை நல்லதே கிடையாதுங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க.
அதே மாதிரி நிறைய பேர் தாலிச்சரடு முழுக்க முழுக்க தங்கத்தில் பண்ண முடியல, எங்களால் போட முடியல, வசதி இல்லை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் அந்த தாலிச்சரடு மட்டும் தங்கத்தில் போட்டுட்டு மேலேலாம் அப்படி கவரிங் அந்த நகையோடு சேர்த்து ஜாயின் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்படி நீங்கள் என்ன தான் கவரிங் நம்ம போட்டிருந்தாலுமே அந்த கவரிங் நகையில் வந்து கட்டாயமாக இரும்பானது கலந்து தாங்க இருக்கும். அதனால் வெளியிடங்களுக்கு போகிறப்ப நீங்கள் அப்படி கவரிங் நகையோட திருமாங்கல்யத்தோடு சேர்த்து நீங்கள் அணிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்க அப்படி இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம அணியாமல் அந்த கவரிங் நகையை மட்டும் நீங்கள் அவுத்துட்டு வெறும் மாங்கல்ய சரடு மஞ்சளில் கோர்த்து நீங்கள் இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவும் ஒரு வகையான குடும்பத்துடைய கஷ்டத்துக்கு காரணம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து அந்த தாலிங்கிறது வந்து ஒரு ஆடம்பர பொருளாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு காட்சி பொருள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது அந்த மாங்கல்யத்தை வந்து வெளியில் எல்லா இடமும் இப்படி வெளியில் கழுத்துக்கு வெளியில் தொங்க போடுறது. அது மாதிரி வந்து இப்போ வெளியிலலாம் முன்னாடிலாம் மாங்கல்யத்துக்கு வந்து நம்ம குங்குமம்லாம் வச்சுக்குவோம் கோவிலுக்கு போனால். அப்படி குங்குமம் வச்சுக்கிறப்ப ஒரு பூ ஒரு பூஜையிலலாம் பண்ணுறப்ப நம்ம டக்குன்னு யாரும் பார்க்காத மாதிரி மறைவிடமாக தான் வச்சுக்கிட்டு தான் அப்படி குங்குமம் வச்சுக்குவாங்க. அது மாதிரி தான் அதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த முறை நமக்கு. ஆனால் இப்போ இருக்கவங்க வந்து அதை வந்து வெளியில் எடுத்து போடுறது அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால் இது மாதிரி விஷயத்தை நீங்கள் ஏதாவது அடுத்தவங்க கண்ணு வந்து நம்முடைய மாங்கல்யத்தை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. ஏன்னா அது அந்தளவுக்கு குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால் தா நம்முடைய தாலியை வந்து நம்ம கழுத்துக்கு உள்ளே தான் போட்டணுமே ஒழிய வெளியில் வந்து இப்படி நீங்கள் காட்சி பொருளாக தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்போ உங்கள் கணவரோடு சேர்ந்து நம்ம கோவிலுக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோவிலில் குங்குமம் கொடுப்பாங்க. அப்போ அந்த க நம்ம கணவருடைய கையாலே நம்முடைய திரு நம்ம திருமாங்கல்யத்துக்கு குங்குமம் வச்சுக்கிறதுங்கிறது, அதுவும் கோவிலில் வச்சு குங்குமம் வச்சுக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பெருகும், நல்ல தீர்க்க சுமங்கலியாக இருப்போம். அப்படி பல ஐஸ்வர்யங்கள் முன்னேற்றங்கள் இது எல்லாமே நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம பெரியவங்க வயசானவங்க சுமங்கலியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க அப்படி அவங்கக்கிட்ட பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குங்குமம் நீங்கள் வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எல்லாமே நம்முடைய மாங்கல்ய பலமானது அதிகரிக்கும். நம்முடைய கணவருடைய நம்முடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு இது நிச்சயமாக உறுதுணை புரியும். இப்படிப்பட்ட அற்புதமான திருமாங்கல்யத்தை கண்டிப்பாக அந்த மாங்கல்யத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காம மாங்கல்யத்தை ஒரு சாதாரண ஒரு விஷயம் மாதிரி நிறைய வீடுகளில் தாலி செயினை அங்கங்கே அவுத்து வைக்கிறது, அப்படி வந்து ஹேங்கரில் தொங்க விடுற மாதிரி அந்த ஆணியில் மாட்டி வைக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப மட்டும் இந்த தாலி செயினை போட்டுட்டு ஒரு ஆஃபீஸ்க்கெலாம் போகிறப்ப தாலி செயினுக்கு பதிலாக சாதாரண சின்னதான ஒரு செயின் போட்டு போகிறது, இதெல்லாம் இப்படி மாங்கல்யத்தை நம்ம அவுத்து அவுத்து வைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக மாங்கல்யத்துக்கான அந்த மரியாதை வந்து நம்ம ஒரு அவமதிக்கிறதா அர்த்தம். நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து ஒரு ஐஸ்வர்யமானது குறையும், அந்த பெண்ணுடைய அதிர்ஷ்ட பலமும் குறையும். அது மட்டும் இல்லாமல் பெண்ணுடைய அந்த கணவர் நம்முடைய கணவர்களுடைய முன்னேற்றம் தடைபடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திருமாங்கல்யத்தை நம்ம வந்து நிச்சயமாக மதிப்போடும் மரியாதையோடும் நம்ம கண்டிப்பாக நடத்தணுங்க.
தெரியாமல் கூட இது மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நீங்கள் மாங்கல்ய சரட்டில் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், சந்தோஷம் இதெல்லாம் நிச்சயமாக பாதிக்கும். அதனால தான் இந்த ஒரு கருத்தை நம்ம வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.